அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் CBI விசாரணை தேவை என மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வலியுறுத்தியிருக்கிறார். நியூஸ் எயிட்டீன் செய்தியாளர் வேலுமுருகனுக்கு அவர் அளித்த நேர்காணலை பார்க்கலாம்.
அவமானப்படுத்தக்கூடிய ஒரு சம்பவம். தமிழக காவல்துறை முற்றிலுமாக தோல்வியடைந்த ஒரு துறையாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த பாதிக்கப்பட்ட குழந்தைக்கு நீதி கிடைக்கும் வேண்டும். இந்த பாதிக்கப்பட்ட குழந்தை கூட தான் தமிழக அரசாங்கம் இருந்திருக்க வேண்டும். ஆனால் தமிழக அரசாங்கம் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் கூட இல்லாததுதான் அவர்களுடைய நடவடிக்கை காட்டிக்கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசாங்கமாகட்டும் அல்லது காவல்துறையாகட்டும் பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய விவகாரத்தை வெளியில் விட்டது மிகவும் பெரிய அவமானத்தை கொடுக்கக்கூடிய என்ற செயலாகும். ஒரு விக்டிம்னுடைய டேட்டாஸ், அதாவது விக்டிம்னுடைய தகவல்கள் வெளியில போவது சட்டப்படி குற்றமாகும். இதுல சம்பந்தப்பட்ட காவல்துறையினர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அவர்கள் எந்த லெவல் அதிகாரியாக இருந்தாலும் அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இதுல தொடர்ந்து நடவடிக்கைகளை பார்க்கும் பொழுது தமிழக காவல்துறை இதை எதையோ மூடி மூடி மறைக்க பார்க்கின்ற செயலாக தான் தோன்றுகிறது. அதனால்தான் பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து பாதிக்கப்பட்ட பெண்ணின் பக்கத்தில் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். அவர்களுக்கு சட்டப்படியான நியாயம் கிடைக்க வேண்டும், நீதி கிடைக்க வேண்டும். அதுவரையிலும் தமிழக பாரதிய ஜனதா கட்சி அவர்களிடத்தில் இருக்கும். இந்த வழக்கை தமிழக அரசாங்கம் நடத்து அவர்கள் அவர்கள் விசாரணை செய்வதை விட்டுவிட்டு இந்த வழக்கை சிபிஐ இடத்துல ஒப்படைத்தால்தான் இதுல உண்மையான குற்றவாளிகள் அல்லது முழுமையான தகவல்கள் இதுல வெளிவரும். அதனால இந்த வழக்கை சிபிஐ இடத்துல தமிழக அரசாங்கம் ஹேண்ட் ஓவர் செய்ய வேண்டும்.